Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா இது, ராஜேஸ்வரின்னு புதுசாக ஒரு கேரக்டர் உள்ள இறக்கியிருக்காங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி வேற யாரும் இல்லைங்க, நம்ம விஜய் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பெரியம்மா பொண்ணு. ஸோ ராஜேஸ்வரியோட அடுத்த அடுத்த மூவ் தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இனிமேல் நம்ம ராஜேஸ்வரி தான் எல்லா டிசிஷன் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிறத மட்டும் தான் விஜய் கேட்பார். ஏன்னா அவ்வளோ அவங்க சொல்கிற விஷயத்த மட்டும்தான் விஜய் கேட்பார். காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ராஜேஸ்வரி தான் அவங்களோட பெரியம்மா பொண்ணு. ரெண்டாவது விஜயை தூக்கி வளர்த்ததே அவங்க தான். அவங்க சொல்கிறபடி மட்டும்தான் ஆடுவாங்க. வேற எந்த ஆப்ஷனும் நம்மளோட விஜய்க்கு கிடையாது. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் ராஜேஸ்வரியால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களை பார்ப்போம். ஏன்னா ராஜேஸ்வரி கேரக்டரில் இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடியே நம்மளோட அன்பேவா சீரியலில் ஒரு வில்லி கேரக்டரில் கலக்கு கலக்குன்னு கலக்கி ஒரு கட்டத்துக்கு மேலே அன்பேவா சீரியலோட மெயின் ஹீரோயினே போட்டு தள்ளினவங்க. அந்த அளவுக்கு ஒரு டெரர் பீஸ் நம்ம வில்லி. ஸோ நம்ம இதில் நம்ம மல்லி சீரியல் இப்போ ராஜேஸ்வரின்னு அப்படின்னு சொல்லி என்ட்ராயிருக்காங்க. இதுக்கப்புறம் சீரியல் எவ்வளோ விறுவிறுப்பாக போக போகுது, ஆர்வமாக சுவாரஸ்யமாக போக போகுது அப்படின்ற விஷயத்த வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இவங்களோட கேரக்டர் அந்த சீரியல்லே ரொம்ப மோசமாக பயங்கரமாக இருக்கும், படு பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் ரோஷம் சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவே கிடையாதுங்க. சாப்பாட்டில் கூட உப்பு குறைஞ்சா கூட போட்டுக்கலாம், ஆனால் இவங்க வாழ்க்கையில் போட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிரட்டலான கேரக்டர் இவங்க. ஸோ இந்த சீரியல் என்ன பண்ணுவாங்க, இதுலேயும் ரொம்ப கேவலமாக அடிமட்டத்துக்கு இறங்கி வில்லியாக நடிக்க போகிறாங்களா இல்லை மேலோட்டமாக வில்லியாக இருக்க போகிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இது ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டுருங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரோஜா 2 சீரியல் ரோஜா 2 வேறு ரிலீஸ் ஆக போகுது. நான் என்ன நினச்சேன்னா, ரோஜா 2ல எப்பவும் அந்த நம்மளோட ரோஜாவும் பிரியங்கா ப்ளஸ் அவங்களோட அர்ஜுன் கேரக்டர் நடிச்சார் இல்லையா, அவங்க இவங்க ரெண்டு பேரும் பேராக இருக்கும், பார்ட் 2 வரும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருந்தேங்க. ஆனால் இவங்க என்னடான்னா இவரை தூக்கிட்டு வேற ஒருத்தரை போடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் சீரியல் ஓடுமா ஓடாதா அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நான் ரோஜா 2வை பார்க்குறேன். அது மட்டும் இல்லைங்க, அதில் பேக்ரவுண்டில் வர சைடு ஆக்டர்ஸ் எல்லாமே ஓகே தான், எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, அதுக்காக லைட்டாக ஓடலாம். ஆனால் என்னென்னா ரோஜா அர்ஜுன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு ஃபிக்ஸ் ஆன நமக்கு இப்போ நியூ என்ட்ரியாக ஹீரோவை மாற்றுறாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து என்னென்னா, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மொக்கையாக தான் போகும், போக போக இன்க்ரீஸ் ஆகும், ஓரளவுக்கு விறுவிறுப்பாக போகும் அப்படின்றது என்னோட தாட்டாக இருக்குது. உங்களோட இது எப்படின்னு சொல்லுங்கள், நல்லா ஓடுமா ஓடாதா? அதுக்கு வர்றது அந்த சீரியல் இப்போ என்ட்ராகிறனால தான் இப்போ நம்ம மல்லி சீரியலில் மசாலா தடவலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ராஜேஸ்வரின்னு கேரக்டரில் இவங்களை போட்டிருக்காங்க, வில்லியாக போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இனி ரெண்டு சீரியலும் ஓரளவுக்கு சூடு பிடிக்குங்க. நீயா நானா யார் பெஸ்ட்டுன்ற மாதிரி ஓரளவுக்கு போயிட்டுருக்கோம் பர்ஃபார்ம் எல்லாம். பார்ப்போம் ரெண்டு சீரியல் எந்த சீரியல் டாப்பில் போகுது எது டவுனில் போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வர்ற புதன்கிழமையிலேருந்து நான் வீடியோ போடுவேனா மாட்டேனான்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா என்னோடய பிளான் வேறு ஜாப்பை நோக்கி போயிட்டுருக்கு. ஒருவேளை அது சக்ஸஸ் ஆகிட்டா வீடியோ இல்லை, ஃபெயிலியர் ஆகிட்டா மறுபடியும் வீடியோ போட வந்துடுவேன். So thank you so much, tata, see you, bye bye.